நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து பிருந்தாவோட கழுத்தில் தாலி கட்டிட்டாரு. தாலி கட்டினது மட்டும் இல்லாமல் பிருந்தா வந்து வீட்டுக்கே கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து கார்த்தி வந்து பிருந்தாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மாறன் வந்து கேட்குறாங்க, டேய் எதுக்குடா வந்து இவ்வளோ கவலையாக இருக்க, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைடா, பிருந்தா வேறு இந்த முடிவு எடுத்துட்டா, அதுலேருந்து என் மனசே சரியில்லை, நான் அவளை போய் பார்த்து பேசலான்னு சொல்லிட்டு போனாலும் என்னையும் பார்த்து பேச விடாமல் கூட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து நம்ம மாறன் வந்து யோசிக்காங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படினாலும் வந்து இதில் தப்பு வந்து விஜி மேலே தான் இருக்குது, அவள் தான் ஏதோ ஒரு பிளான் போட்டிருப்பா, அதனால வந்து கார்த்தியும் பிருந்தாவையும் சேர்த்து வைக்கிறதா சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த விஷயத்தை யார்ட்டையாவது சொன்னால் அவங்க வந்து நடக்காமல் பண்ணிடுவாங்க, நம்மளே சேர்த்து வச்சுருவோம், வீரா கிட்ட கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு, ஏ வீரா, பிருந்தாவை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, அதனால் வந்து நீ பிருந்தாவை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு வா, ரிலாக்ஸாக இருக்கும், அங்கே போய் அமைதியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டோம்னா அவளோட மனசுக்கும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏய் ஆமாடா, நானும் சொல்ல நினச்சேன், பேசாமல் வந்து பிருந்தாவை எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போனால் கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே சொல்லிட்ட, சரி நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் பிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கடுத்து மாறன் எல்லாருமே வந்து கோயில் வரைக்கும் வெளியில் போயிட்டு வந்துடுவோம், பிருந்தா வீட்டிலே இருந்தால் மனசு அவளுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, வெளியில் போனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி அவள் வந்தால் கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஏ பிருந்தா வா, நம்ம கோயில் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வரல, எனக்கு எங்கே வரோம் எங்கேயுமே வர்றதுக்கு விருப்பம் கிடையாது, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உனக்காக தாண்டி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உன்னோட மனசு வந்து வெளியில் போனால் தான் கொஞ்சமாவது நல்லாயிருக்கும், இங்கே இருந்தால் அதையே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்ப, தயவு செய்து வந்து நான் சொல்கிறத கேளு, உங்கள் மாமா மாறணும்னு சொன்னா வா வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மாறன் அதுக்குள்ளே வந்து கார்த்தியை ரெடி பண்ணிடுறாங்க. டேய் கார்த்தி, நான் வந்து பிருந்தாவுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டேன், நீ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, டேய் இதைத்தானே நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் வாழ்ந்தா பிருந்தா கூட மட்டும்தான் வாழுவேன், இவ கூடலாம் என்னால் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கவலைப்படாத, பிருந்தா வந்து கோயிலுக்கு வந்துடுவா, அவள் கழுத்தில் வந்து நீ தாலி கட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் சூப்பர்ரா, நான் எப்படினாலும் பரவாயில்ல, பிருந்தா கழுத்தில் தாலி கட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து முடிவு எடுத்துடுறாங்க. சரி வா, எப்படியாவது வந்து இன்றைக்கி க பிருந்தாவுக்கும் உனக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அந்த இடத்துல இருந்து வீட்டிலேருந்து கார்த்தியை கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா வீரா வந்து அவங்கள கூப்பிட்டு வராங்க, பிருந்தா வந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு வராங்க. போகும்போது நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து நம்ம கார்த்திகிட்ட சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க, டேய் கல்யாணம் பண்ணுறது வந்து வீராக்கு வந்து தெரியக்கூடாது, தெரிஞ்சால் பிறகு அவளை தான் தடுத்து நிப்பாட்டிடுவா, வீராக்கு தெரியாமல் நீ வந்து பிருந்தாவோட கழுத்தில் தாலியை கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் வீரா கூடவே இருப்பா, எப்படா வீராக்கு தெரியாமல் வந்து நம்ம தாலி கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் தெரியாது, அவளை எப்படியாவது ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நான் வந்து திசை திருப்புவேன், அந்த நேரத்தில் வந்து நீ பிருந்தா கழுத்தில் தாலி கட்டிடு, பிருந்தா வந்து உனக்கு ஓகே தானே சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிருந்தாவை பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது, வீராவை நினச்சாதான் கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நீ ஒன்றுமே கவலைப்படாத, வீரா வந்து ஏதாவது பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனுப்பிடுவோம், அந்த நேரத்தில் நீ தாலியை கட்டிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவெடுத்துட்டு போகிறாங்க. கோயிலுக்கும் பிருந்தா வந்துடுறாங்க. வந்தவனையுமே வந்து ஏய் நீ போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பலான்னு பார்க்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீரா வந்து அதெல்லாம் வாங்கியாச்சு, ரெடியாக தான் இருக்குது, வாங்க சாமி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேறு அந்த பக்கம் ஒளிஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சரி சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்ற கேப்பில் வந்து நம்ம கார்த்தி வந்து பிருந்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் வந்து உன் நல்லதுக்கு தானே பண்ணுவேன், நான் அந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பிருந்தா வந்து நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா கழுத்தில் அந்த இடத்துலயே வந்து கார்த்தி வந்து தாலி கட்டிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வீரா ஷாக் ஆயிடுறாங்க. ஏய் என்ன பண்ணுறீங்க கார்த்தி, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பதறாங்க. ஏய் அமைதியாரு, நான் தான் இதெல்லாம் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி வந்து வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இப்போ இப்போ இதெல்லாம் இதெல்லாம் பண்ண சொல்லிட்டு என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏய் வீரா ஷாக் ஆகாத, உனக்கு தான் தெரியுமில்ல அவன் மேலே வந்து சாரி அவன் மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் அவன் மேலே தான் தப்பு, விஜி தான் ஏதோ பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், அதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, ரெண்டு பேர் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை சரியா, இப்போதைக்கு வந்து இவங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், நம்ம வந்து விஜி மேலே உள்ள தப்பை வந்து நிரூபித்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு இவங்களை சந்தோஷமாக வாழ வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ சொல்கிறதெல்லாம் சரிப்பட்டு வருமா என்னன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அதெல்லாம் கரெக்டாக வரும்டி, நீ நல்லா யோசிச்சு பாரு, நான் சொல்கிறத கேட்டு நான் சொல்கிறத கேளு, அதெல்லாம் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீடு அமைதியாயிடுறாங்க. இப்போ எங்கே கூட்டு போக, பிருந்தா கழுத்தில் தாலியை கட்டிட்டாரு, வீட்டுக்கு கூட்டு போனால் என்ன நினைப்பாங்க, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வா நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்கிறாங்க. நம்ம வீட்லையா பெரிய ரணகாலமே ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே எல்லாமே ஆகத்தான் செய்யும், நம்ம இதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும், இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம், சேர்த்து வச்சா அதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும், வாங்க வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் பிருந்தா வந்து தாலியோடு வர்றதை பார்த்தோன்னே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. பக்கத்தில் வர கார்த்தி இருக்காரா, அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.